Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் madanarivazhagan. இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் தோழர் Maruthaiyan அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
tirupati laddu விவகாரத்தில் உச்ச நீதிமன்றம் தலையிட்டிருக்குது. அவங்க சில கருத்துக்களை விமர்சனங்களையும் சொல்லியிருக்கிறாங்க. உங்களுடைய பார்வை?
என்ன கருத்து சொல்லியிருக்கிறாங்க? லட்டு நாயுடுக்கு குட்டு அப்படியான தலைப்பு போட்டுங்க. லட்டுல கொழுப்பு கலந்துருக்கு கொழுப்பு கலந்துருக்குன்னு சொன்னீங்களே, எந்த அடிப்படையில் சொன்னீங்க அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. அவங்க கேட்டிருக்கிற கேள்வி ரொம்ப சிம்பிள். ரெண்டு நீதிபதிகள், ஜஸ்டிஸ் கவாய், ஜஸ்டிஸ் விஸ்வநாதன், அவங்க தான் கேட்டிருக்கிறாங்க. அவங்க கேட்கிற முதல் கேள்வி, இந்த கேஸில் ஒரு எஃப்ஐஆர் போட்டிருக்கிற, எஃப்ஐஆர் போட்டு அதுக்கு ஒரு ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் போட்டு எஸ்ஐடி போட்டு அதை ஆராய்ச்சி பண்ணணும்னு சொல்லியிருக்கு. இதெல்லாம் சொல்கிறதுக்கு பத்து நாள் முன்னாலேயே உங்கள் முதலமைச்சர் வந்து லட்டில் வந்து animal fat இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு, இது எந்த ஒரு நியாயம்னு கேட்டிருக்கிறாங்க. இது முதல் கேள்வி. ரெண்டாவது கேள்வி என்ன கேட்டிருக்கிறாங்கன்னாக்கா, அந்த நெய்யில் animal fat கலந்துருக்கு அப்படின்றீங்க, அந்த animal fat கலந்த நெய்யை வைத்து லட்டு செய்யப்பட்டதா, அதுக்கு என்ன பதில் அப்படின்னு திருமலை திருப்பதி தேவஸ்தானத்து வக்கீல் சித்தார்த்த லுத்ரான்னு ஒரு வக்கீல், சீனியர் கவுன்சில், அவர்கிட்ட கேட்டால் அவர் பெப்ப பெப்பேன்னு இருக்காரு. ஏயா கே இந்த கேள்வி கூட பதில் இல்லாமல் எதுக்கு கோர்ட்டுக்கு வந்த நீ? லட்டுல செஞ்சிருக்கா, கலந்துருக்கா, அது பயன்படுத்தப்படவே இல்லைன்றது தான் சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது எப்படி சொல்கிற இது சொல்லியிருக்கிறாங்க. இதுக்கு மேலே விஸ்வநாதன் ஒரு படி மேலே போய் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னு சொன்னால், இதுவரைக்கும் பப்ளிக் டொமைனில் வெளியே வந்திருக்கக்கூடிய லேப் ரிப்போர்ட் ஆகியவற்றை பார்க்கும்போது அதில் கலந்திருப்பதற்கான ஆதாரம் எதுவும் இருப்பதா இதுலேயும் இல்லை. அப்புறம் எப்படி சொன்னீங்க இந்த மாதிரி கடவுளை உங்கள் அரசியலுக்கு வெளியே வைங்க, வாய்க்கு வந்தபடி நீங்கள் பேசுவீங்களா, ஒரு சிஎம் இப்படி பேசுவது நியாயமானதா அப்படின்னு வந்து அவங்க கேள்வி எழுப்பியிருக்கிறாங்க.
இல்லப்போ உங்க கடவுளை அரசியலுக்கு வெளியே வையுங்கள் அப்படின்னு சொல்றது சரியா? அது இப்போ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் உங்க கடவுள் மதம் எல்லாம் அரசியலோட கலந்து தானே இருக்குது. இந்த காலத்துல இருந்து
அதாவது லட்டுவில் எப்படி கொழுப்பு கலக்கக்கூடாதோ அந்த மாதிரி அரசியலில் மதத்தை கலக்காதீங்க. லட்டுல கொழுப்பு கலக்கக்கூடாதுன்னு சொல்கிறீங்கல்ல, அது மாதிரி அரசியலில் மதத்தை கலக்காதீங்கன்றதான் இந்த வார்த்தையில சொல்லலை, மேட்ரு தான் சொல்லியிருக்காங்க. ஒரு விஷயம் நம்ம பார்க்கணுங்க. அதாவது இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட் இதை சொல்லிடுச்சு, சுப்ரீம் கோர்ட்டே சொல்லிடுச்சு அப்படின்னு நம்ம சொல்லலாம். சுப்ரீம் கோர்ட்டு ஒரு ஆராய்ச்சி பண்ணி இதுவரைக்கும் நமக்கு தெரியாத ஒரு அரிய கண்டுபிடிப்பை உண்மையை வந்து வெளியிடலை. அதாவது நெய்யை பற்றி அவர் நாயுடு ஒரு அறிக்கை விட்டார். அப்புறம் இந்த ஏஆர் டைரியில தான் இது பண்ணியிருக்குன்னாங்க.
அங்க ரைடு நடத்துனாங்க.
ஆமாம், ரெய்டு நடத்தினாங்க. ஏஆர் டைரிக்காரங்க ஒரு அறிக்கை விட்டாங்க.
எங்களை வந்து சும்மாலாம் ஆர்டர் கொடுக்கல. அவங்க ஆட்கள் வந்து எங்கள் ஃபேக்ட்ரியை வந்து சோதனை பண்ணாங்க, செக் பண்ணாங்க, இதெல்லாம் பண்ணிட்டு தான் ஆர்டர் கொடுத்துருக்காங்க. இது ஒரு விஷயம். கலப்படம் இருக்குன்னு அவங்க அனுப்பின நோட்டீஸ் இருக்கு இல்லையா? யார் அனுப்பின நோட்டீஸு? திரு திருமலா திருப்பதி தேவஸ்தானத்திலிருந்து ஏஆர் டைரிக்கு அனுப்பின நோட்டீஸில் நீங்கள் சப்ளை பண்ண நெய்யில் animal fat இருக்கிறது என்றே குறிப்பிடப்படவில்லை. புரியுதா நான் சொல்றது? கலப்படம் இருக்கிறதுன்னு தான் சொல்லியிருக்காங்க என்று வயரில் வந்து அந்த ஷோகாஸ் நோட்டீஸை நாங்கள் பார்த்தோம், அதில் animal fat இருக்குன்னே குறிப்பிடப்படலை அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இவங்க குஜராத்துக்கு அனுப்பி வாங்கின அந்த ரிப்போர்ட் இருக்கு இல்லையா, அதில் பல விஷயங்கள் பிளான்ட் பேஸ்டு ஃபேட்டு அல்லது வனஸ்பதி ஆயில் பேஸ்டு ஃபேட்டு, இதோட வந்து animal fat ஒரு பதினஞ்சு ஐட்டம் வந்து பத்து ஐட்டம் வந்து கொடுத்து இவை கலந்திருக்க வாய்ப்புண்டு. அதாவது பசு நெய், தூய பசு நெய்ன்றாங்க இல்லையா, அப்படி தூய பசு நெய்யாக இது இல்லை, ஏதோ ஒரு கலப்படம் இருக்க வாய்ப்புண்டு அப்படின்ற அளவில் தான் அந்த ரிப்போர்ட் வந்து.
அது நெய்யை பத்தி தான், லட்டுவை பத்தி இல்லை.
லட்டுவை பற்றி இல்லை. இப்போ ஜட்ஜஸ் அதை கேட்டிருக்காங்க, நீ அனுப்புனது நெய்யவா லட்டுவான்னு கேட்டிருக்கிறாங்க. அதுக்கு பதில் தெரியல அந்த வக்கீலுக்கு. அதாவது your honour, அது இல்லை your honour, உங்களுக்கு தெரியாத சட்டம் இல்லை your honour அப்படின்ற மாதிரி தான் பேசியிருக்கிறாங்க. அது உண்மை என்ன அப்படின்னா அதில் லட்டு செய்யப்படவில்லை, இதில் லட்டு செய்யப்படவில்லை என்று சா சியாமலா ராவ் அப்படின்னா அந்த திருமலை திருப்பதி தேவஸ்தானத்தினுடைய இஓ அவர் வந்து பிரிண்ட்ன்ற இணைய இதழுக்கு நேரடியாக பேட்டியை கொடுத்துருக்காரு. அதுக்கப்புறம் சந்திரபாபு நாயுடு சொன்ன பிறகு பல்ட்டி அடிச்சிட்டாரு. இந்த பிரச்சனை முதன் முதலாக ஜூலை மாசத்துல அப்பதான் வருது. இந்த வண்டி வண்டி வந்துட்டு அதில் சில கண்டெய்னரில் கலப்படம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி அனுப்புகிறாங்க. அப்படி திருப்பி அனுப்பும்போது அப்படி திருப்பி அனுப்பும்போது ஒரு ப்ரெஸ் மீட் வைக்கிறாங்க. அந்த ப்ரெஸ் மீட்டில் இதே சியாமலா ராவ் பேசுகிறாரு. அப்போ அவர் இதில் animal fat இருக்குன்னு பேசலை, கலப்படம் இருக்குது, அதனால இதை வந்து ரிட்டர்ன் பண்ணுறோம். அதாவது ஒரு பொருளில் கலப்படம் இருக்குது அப்படின்னு சொல்கிறதுல ஒன்றும் வியப்பு இல்லை. கலப்படத்தில் தான் வாழ்ந்துட்டு இருக்கிறோம் நம்ம இல்லையா?
ஆமா,
மனிதர்களாகிய நாம் கலப்படத்தில் வாழும்போது கடவுள் மட்டும் கலப்படம் இல்லாமல் இருக்க முடியுமா? கடவுளே கலப்படம்ன்ற பிரச்சனை தனியாக இருக்கட்டும், அது அது தனி.
அது புத்தரா வெங்கடாஜலபதியா அதெல்லாம் இருக்குது.
அதெல்லாம் அது மாதிரி கேள்வி எல்லாம் இருக்குது. அது தூய ஒரிஜினல் நெய்யா அப்படின்றதெல்லாம் நமக்கு ஒன்றும் தெரியாது.
ம்.
கடவுளே முருகன், புத்தர், வெங்கடாஜலபதி, இப்படி பல கிளைம் இருக்குது அங்கே. அதுக்குள்ளே நம்ம போக வேண்டாம். அந்த மாதிரி இதுக்கு ஆதாரபூர்வமான எந்த தரவுகளும் இல்லாமல் தான் இந்த பிட்டை வந்து அவர் கொளுத்தி போடுறாரு. சந்திரபாபு நாயுடு எதுக்காக இதை கொளுத்தி போட்டாரு என்பது மட்டும்தான் இப்போ நமக்கு தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயமா இருக்குது. அதில் ஒன்றும் சரக்கு கிடையாது. ஹரியானா மகாராஷ்டிரா தேர்தலில் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்குது, பல கேள்வி கேட்குறாங்க, ரெண்டு இடத்துலையும் பரிதாபமாக தோத்துருவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு சூழல் இருக்குது. இப்போ நீங்கள் லட்டுல கலப்படம் இருக்கட்டும், சிவாஜி சிலையில கலப்படம் இருக்குது, அதனால தான் சிவாஜி சிலை இடிஞ்சு விழுந்துருச்சு அப்படின்னு அங்கே எல்லாம் காரி துப்புறாங்க. மோடி காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டிருக்காரு, மன்னிச்சிருங்க. கட்காரி ஒரு பிட்டை போட்டிருக்காரு, இதை ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் செஞ்சிருந்தாக்க இது விழுந்திருக்காதுன்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு பொருள் என்னன்னாக்கா, இந்த பிஜேபி மோடி அரசின் பால் அவருக்குள்ள அதிருப்தி, இது மாதிரி ஒரு ஆகாத கான்ட்ராக்டர் வேலை தெரியாதவனுக்கு கொடுத்தாங்க அப்படின்ற முறையிலலாம் இந்த விவாதம் வந்து அது சிவாஜி சிலைக்கு. அங்கே ஹரியானாவுக்கு போனாக்கா வினேஷ் போகத் அவங்களுக்கு பதில் சொல்ல முடியாமல் தவிக்கிறாங்க. அதில் பிரிஜ்பூஷன் சரண் சிங் வந்து வினேஷ் போகத்தை பற்றி ஏதாவது பேச, இது ஏன்டா இந்த நேரத்தில் பேசுகிற? அடுத்து அந்த அம்மா நடிகை இருக்குது கங்கனா ரணாவத், அது திரும்ப வந்து ஃபார்முலாவெல்லாம் கொண்டு வரணும் அப்படின்னு இவங்கெல்லாம் யாருக்கு வேலை பார்க்குறாங்கன்னு தெரியல இப்போ.
உள்ள கிடந்து உழப்பிட்டு இருக்கிறாங்க,
ஆமாம், ஒருவேளை காங்கிரஸுக்கு ரகசியமாக வேலை செய்கிறாங்களான்னு தெரியல. அந்த அம்மா வாய மூடு, நிலைமை புரியாமல் இருக்கிற பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு சொல்லி ஒருவேளை நாயுடு கிட்ட கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒன்று ஒரு அஜெண்டா, ஒரு தலைப்பு செய்திக்கு வேற ஏதாவது ஒரு அஜெண்டா மாற்றி விடுங்கன்றதுக்காக நாயுடு அதை கிளப்பினாரா, இல்லை வேற ஏதாவது அஜெண்டா இருக்குதா என்பது தெரியல.
இதை கிளறி விடுங்க,
ஏன்னா திரும்ப நாயுடு வந்து பச்சையா ஜக்மோகன் ரெட்டி வந்து கிறிஸ்டியன் அப்படின்றத வெளிப்படையாகவே முன்வைத்து,
பல முறை பேசியிருக்கிறாருன்னு தான் சொல்றாங்க.
அதுக்கு முன்னாலேயே அவர் பல வாட்டி பேசியிருக்காரு. என்னுடைய தெய்வம் வெங்கடாஜலபதி, உன்னுடைய தெய்வம் யார்? இயேசு கிறிஸ்து தானே, அதை சொல். இப்போ அவர் பதில் சொல்லியிருக்காரு, நாலு சோத்துக்குள்ள நான் ஒரு கிறிஸ்டியன், உள்ள பைபிள் படிப்பேன், வெளியே வந்துட்டா நான் ஒரு இந்து, நான் ஒரு முஸ்லீம், நான் ஒரு சீக்கியன், எனக்கு எல்லாம் சமந்தான் அப்படின்னு அவர். நீங்கள் ஜெகன்மோகன் ரெட்டியை பற்றி வேற எதனா சொல்லுங்க, அது வேற விஷயம். இது வந்து ரொம்ப சீப்பான, அயோக்கியத்தனமான, கேவலமான ஒரு பிரச்சாரத்தில் சந்திரபாபு நாயுடு இறங்கியிருக்காரு. அவர் சந்திரபாபு நாயுடு இறங்கியிருக்கிறாரு, இதை வச்சு நம்ம ஒரு ஆளாயிடலாம், வடிவேல் சொன்ன மாதிரி இதை வச்சே நான் வந்து சிஎம் ஆயிடுவேன் அப்படின்னு ஒன்று நம்ம சிஎம் ஆயிடலாம்னு சொல்லிட்டு அந்த ஆள் இறங்கிட்டான் பவன் கல்யாண்.
அவர் வேற காவி துணியை போட்டுக்கிட்டு கோயிலுக்குள்ள கழுவி விட்டுக்கிட்டு,
ஏங்க சுப்ரீம் கோர்ட்டு இப்போ இதெல்லாம் சொல்லியிருக்குது. அங்கே பவன் கல்யாண் வந்து ஏதோ ஏதோ கோயிலுக்கு படிக்கட்டெல்லாம் போய் கழுவுறான். என்ன கழுவி அவர் பிராயச்சித்தம் செய்கிறாராம். கலக்காத அனிமல் ஃபேட்டுக்கு எதுக்குடா பிராயச்சித்தம்?
யாருமே இல்லாத டீ கடைக்கு எதுக்குடா டீ ஆத்துற?
இப்போ சந்திரபாபு நாயுடு பிரச்சனை அவர் கிளப்புனது, நமக்கு அப்புறம் நாரா லோகேஷ் நம்ம மகனை வந்து முதல்வராக்கலான்றது அவர் திட்டம். இவர் கொடுத்த ஐடியாவை வச்சு அவன் பில்டப் பண்ணி கொண்டு போயிட்டு இருக்கிறான். யாரு? பவன் கல்யாண் இல்லையா? அவர் கூப்பிட்டு பேசுறதும், இங்கே நம்ம கார்த்தி இவங்களை கூப்பிட்டு மிரட்டுறதும்.
இது சாதாரண ஒரு ஈஸியா முடிக்கக்கூடிய ஒரு கேஸ் அப்படின்னா ஏன் ஜெகன்மோகன் ரெட்டியோ அவருடைய கட்சிக்காரர்களோ ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் எல்லாருமே ரொம்ப பதட்டமா இருந்த மாதிரி தெரிஞ்சுது. கோயில்ல போய் சத்தியம் பண்றேன்னு போறாங்க, எல்லோருமே வந்து அதை எதிர்கொள்ள திணறின மாதிரி இருந்தது.
ஏன் திணறாங்க அப்படின்னா, நம்ம மக்கள் பொய்யை ஈஸியாக நம்புவாங்க. பொய்யை ஈஸியாக நம்பக்கூடியவர்கள் தான் நம்ம மக்கள். இப்போ இதெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இந்த லட்டு பிரச்சனை வந்துச்சு இல்லையா? இந்த லட்டு பிரச்சனை வந்தபோது அதை நம்புறவங்க எத்தனை பேர், நம்பாதவங்க எத்தனை பேர்னு சொல்லுங்களேன் எனக்கு.
அதை யாருமே நம்பலைன்னு சொல்ல முடியுமா?
தெரியல, நம்பியிருக்கலாம். இப்ப நான் கோயிலுக்கு போயிருந்தேன், அங்க யாரும் இதை பத்தி பேசவே இல்லை. எல்லாருமே இப்ப லட்டு வாங்குறத பத்தி எத்தனை லட்டு வாங்கலாம் இப்படியான ஐடியாக்கள் எல்லாம் ஒருத்தர் ஒருத்தர் சொல்லி கொடுத்துக்கிட்டுலாம் இருந்தாங்க தவிர.
இதுக்கு ஒரு கம்பேரிசன் சொல்லட்டுமா? அயோத்தியில ராமர் கோயில் பிரச்சனையை பத்தி எவனுமே கவலைப்படுறதில்லை.
சரி,
அயோத்திக்கு வெளியே தான். அயோத்தியில பிஜேபி தோத்துருச்சு. இன்னைக்கு தோத்துருக்கிறது மட்டும் இல்லை, அன்னையிலிருந்து அங்க இயல்பா தான் எல்லாரும் இருந்துட்டு இருந்தாங்க இல்லையா? இங்க எதுக்கையா பிரச்சனைன்னு சொல்லிட்டு அந்த பாபரி மஸ்ஜிதுல இருந்த ராமன் சிலைக்கு பூசாரியா இருந்த ஒருத்தர், அவர் வந்து இதெல்லாம் தேவையில்லாத வேலை, ஆர்எஸ்எஸ்காரன் வெளியே இருந்து வந்து இங்க வந்து ஊர்ல ஏழரை இழுத்து விட்றானுங்க, தேவையில்லைன்னு சொன்னதுனால அந்த பூசாரியை போட்டாங்க. போட்டு தான் இவங்க அவரை கொலை செய்து விட்டு தான் அதை கைப்பற்றினாங்க அதை. அதனால அந்த ஊர்ல அதுக்கு ஒன்றும் மதிப்பு கிடையாது, அந்த ஊர்ல கிடையாது. அதை வச்சு மற்ற ஊர்ல பண்றது தான். அதுபோல திருப்பதி வெங்கடாஜலபதிக்கோ பக்தர்களுக்கோ லட்டுல என்ன கலந்துருக்குன்றதை பத்தி ஒன்றும் கவலை கிடையாது. அந்த லட்டுவை வச்சு மற்ற இடத்துல எப்படி பண்றது அரசியல் என்ற முறையில பத்திரிகையில அது வந்து செய்தியா நம்ம வந்து யோசிக்கணுங்க. ஒண்ணுமே இல்லாத ஒரு பொய்யை வச்சு எவ்வளோ நாள் செய்தி, அதுக்கு எத்தனை டிபேட்டு, அதுக்கு எத்தனை கேள்வி, அதுக்கு சவால், அவன் வந்து விரதம் இருக்கிறேன்றது, பதினோரு நாள் விரதம் இருக்கிறேன்றது. சரி, இப்போ இதெல்லாம் கேட்டாங்களே, விரதத்தை நிறுத்திடுவானா?
தெரியலையே.
நிறுத்த போறது இல்லை. ஏன்னா இப்போ இது கேட்ட பிறகும் கூட நான் சொன்னதில் இம்மி அளவும் நான் பின்வாங்க மாட்டேன். யாரு? நாயுடு. பின்வாங்கிறது எப்படி வாங்க முடியும்? இப்போ இதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னாக்கா, இப்போ கொழுப்பே இல்லைன்னாலும் இருக்குன்ற மாதிரி ஒரு ரிப்போர்ட் வாங்கி ஆகணும். இப்போ அப்படிதானே வருது, சொல்லியாச்சு இல்லை. அப்போ அங்கே என்ன வருது? சுப்பிரமணிய சாமி பெட்டிஷன் போட்டிருக்காரு, எஸ்ஐடியை நம்ப முடியாது, நாயுடுவை நம்ப முடியாது, அதனால சுப்ரீம் சுப்ரீம் கோர்ட் நீதிபதி கண்காணிப்பின் கீழ் இந்த இதை வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு என்னெல்லாம் வேலைன்னு எனக்கு தெரியல. லட்டுல நெய் கலந்துருக்குதா, சாம்பாரில் உப்பு இருக்குதா, இதெல்லாம் சுப்ரீம் கோர்ட்டுக்கு வேலை. அதுக்கு ஒரு ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் போடுங்கன்னு சுப்பிரமணிய சாமி போட்டிருக்கிறாரு. அதனால மக்களுடைய மையமான வாழ்க்கை பிரச்சனைகளை, அரசியல் பிரச்சனைகளை திசை திருப்பி ஒரு மத ரீதியான போலரைசேஷனை ஏற்படுத்துவதற்கு எவ்வளோ சீப்பான மலிவான கருவிகளை எல்லாம் இவர்கள் கையில் எடுக்கிறார்கள். அதை எதிர்த்து கேட்பதற்கான தைரியம் கூட இல்லாத நிலையில் நம்ம பிரபலங்கள் இருக்கிறார்கள். இப்போ பவன் கல்யாண் சொல்றாரு இல்லையா, சொன்ன உடனே ஒரு மன்னிப்பு கேட்கிறாரு, நானும் வெங்கடாஜலபதி பக்தான்றாரு.
ஆமா, எங்க அண்ணனையும் அப்படின்னு சேர்த்துக்கிறாரு, சூர்யாவையும் சேர்த்துக்கிறாரு.
குடும்பத்தோட போய் காலில் விழுங்க. வெக்கமா இல்லை, கேவலமா இல்லை. இத்தனைக்கும் அவர் கார்த்தியை வந்து அங்கே யாரையும் புண்படுத்துற மாதிரி ஒன்றும் சொல்லலை. அந்த லட்டு லட்டுன்றாங்க, இது சென்சிட்டிவ் விஷயங்க, இதை பற்றி கேட்காதீங்க அப்படின்னு சொல்றாரு, அவ்வளோதானே.
அதை காமெடி ஆக்காதீங்க வேண்டாம் அப்படின்றது தான் அவருடைய.
ஆனால் லட்டுன்னு சொன்ன உடனே அது ஒரு காமெடியாக மக்கள் சிரிக்கிறாங்க. மக்கள் சிரிக்கிறத பார்த்து பவன் கல்யாணுக்கு டென்ஷன் ஆகுது. நம்ம இவ்வளோ சீரியஸாக பதினோரு நாள் உண்ணாவிரதம்னு இருந்துட்டு இருக்கிறோம், நம்மளை வந்து ஒரு காமெடியாக கருதுறாங்க இவங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடுப்பை வந்து இவர் மேலே காட்டுறாரு. இவர் பதிலே சொல்லாமே, நான் ஒன்றும் கிண்டல் பண்ணலைங்க, ஆடியன்ஸ் சிரிச்சா அதுக்கு நானா பொறுப்பு அப்படி சொல்லாம கூடாதா?
நீங்கள் வேணால் வீடியோ போட்டு பாருங்கள், நான் ஏதாவது தவறாக பேசியிருக்கிறேன் நான் அப்படி சொல்லலாம். ஆனால் ஏதோ படம் அங்கே ஓடுது, ரசிகர்கள் இருக்கிறாங்க, இல்லை ஆட்சியில் அவர்கள் இருக்கிறார்கள் என்பதற்காக சுயமரியாதையை விட்டு இப்படி வந்து கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. ரெண்டாவது, அவர் மன்னிப்பு கேட்டார்ல, அது நம்ம தமிழ் படைப்பாளிகளுக்கு ஒரு அவமானம் இல்லையா? அவமானமா இல்லையா?
அவமானம் தான்.
தமிழ் படைப்பாளிகள் ஜெயலலிதாவுக்கெல்லாம் உண்ணாவிரதம் இருந்திருக்கிறாங்க. ஜெயலலிதாவுக்கு தீர்ப்பு குண்டா கொடுத்த போது தெய்வத்தை மனிதன் தண்டிப்பதா அப்படின்னு எழுதி போட்டு மானம் கெட்டு அதுக்கு ஒரு போராட்டம் நடத்தினாங்க. இதுக்கு ஏதாவது ஒரு இதுக்கு ஒரு சுயமரியாதை ஏதாவது இருக்குதா இல்லையா? வெக்கமான ஏதாவது இருக்குதா இல்லையா? கேட்க வேண்டியதானே இதை, எதுக்கே அதை பண்ணணும் அப்படின்னு கேட்கலாம்ல. அந்த சுயமரியாதை உணர்வற்றவர்களாம் இப்படி பயந்து பின்வாங்கிறது தான் அவங்க ஏறி அடிக்கிறதுக்கு வந்து அடிப்படை.
தமிழ்நாட்டில் பிஜேபி தலைவர்கள் யாரும் இதோ பெருசா பேசவோ அல்லது அதை பத்தி நாங்கள் போராட்டம் பண்றோம், அது பண்றோம், பரிகாரம் பண்றோம், இப்படி எதுவுமே பண்ணல. பிஜேபி தமிழ்நாடு இந்த விஷயத்துல ஏன் ஒதுங்கி இருந்தது?
இங்கே போனி ஆகாதுன்னு உங்களுக்கு தெரியும், ஆகிறத வச்சு தான் பண்ண முடியும்.
இல்ல அவங்களுடைய சார்பு யூடியூப் சேனல்கள் எல்லாம் இதை பேசுறாங்க, ஊடகங்கள் எல்லாமே இதை பேசுறாங்க.
ம் இங்கே பாருங்க, பாண்டே என்ன பேசினாரு, நான் நம்பலன்ட்டாரு, இருக்காது அப்படின்ட்டாரு. ஏன் அப்படி சொன்னாருன்னு சொல்லுங்க நீங்க.
தெரியல, அதுல டவுட்டா இருக்கிறதுனால, ரிப்போர்ட்ல டவுட்டா இருக்கிறதுனால அவர் ஒன்று சொல்லிட்டாருன்னு நினைக்கிறேன்.
இது போனி ஆகாது, அசிங்கப்படுவோம், இப்போ யாரோ ரெண்டு மாமிங்க நாங்கள் அதை சாப்பிட்றதே இல்லை அப்படின்னு.
ஆமா ஆமா, யார் கையெல்லாம பட்டு வருது, நான் தொடவே மாட்டேன்.
ஆமா, அதை இவங்க கோபி சுதாகர் வந்து கிண்டல் பண்ணி போட்டாங்க. அது ஜே ஜேன்னு லட்சக்கணக்கில் போச்சு. அதுக்கு இங்கே கம்ப்ளைண்ட் கொடுத்தா வேலைக்கு ஆகாதுன்னு ஆந்திராவுக்கு போய் கம்ப்ளைண்ட்.
ஆமா
அப்போ தெரியல அவங்களுக்கு, இங்கேருந்து ஆந்திரா போலீஸு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்கன்னா இவங்க யோக்கியதை என்ன? இது லட்டு வந்து அதான் நீங்கள் சொன்னது போல் திருப்பதியில் ஒன்றும் ஆகலை. வட இந்திய சாமியார்கள் லட்டு இங்கே பிரச்சனைனா உடனே பூரியில் லட்டை சோதனை போடு அப்படின்றானுங்க. இந்த பக்கம் மகாராஷ்டிராவில் கோயில் இருக்குது, சித்தி விநாயகர் கோயில், அங்கே கொடுக்குற லட்டு வச்சிருக்கிற கூடையில் எலிகள் துள்ளி விளையாடுதான். அதை வீடியோ எடுத்து போட்டாங்க. இது எங்கள் கோயிலே இல்லை, எங்கள் அங்கெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு அவங்க ஒரு அறிக்கை விடுறாங்க. வட இந்திய சாமியார் ஒருத்தர் இந்த தொல்லையே வேண்டாம், இனிமேல் நம்ம வந்து திராட்சை பழம் முந்திரி பருப்பு இப்படி எதனா வந்து பிரசாதமாக கொடுத்துருவோம்
சரி, கலப்படமே பண்ண முடியாத ஐட்டங்களா கொடுக்கலாம்.
கொடுப்போம் அப்படின்னா பூரி ஜெகநாதர் கோயிலில் அதான் கொடுக்குறாங்க. அதை போய் சோதனை போட்டாக்க அதில் கலப்படம், ஃப்ராடு. எதில்? திராட்சை பழம் முந்திரி பருப்பில் ஃப்ராடு. அப்போ பகவானுக்கு எதை போடுறதுன்னு இப்போ தெரியல, ஒன்றுமே புரியல. இப்போ கடவுளுக்கு எதையும் கலப்படம் இல்லாத பொருள் எதையும் படைக்க முடியாது என்ற நிலை தான் இருக்குது. அதனால் இது வந்து மொத்தமும் இவர்கள் எடுத்துக்கொண்ட முயற்சி ஒரு காமெடியாக முடிந்திருக்கிறது. அது இப்போ உயர்நீதிமன்றம் அதை வந்து ஆமாம் இது காமெடி தான், இதில் ஒன்றும் சரக்கு இல்லைன்னு உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்குது. இது அடுத்த ரவுண்டு இனிமேல் இவங்க டெஸ்ட் ரிப்போர்ட்டை கொண்டாந்து அதை தோண்டி எடுத்து ஏதாவது பண்ண போகிறாங்களா பார்ப்போம். ஆனால் இதில் ஒரு பாடம் என்ன இருக்குது அப்படின்னு சொன்னால், லட் இந்த பிரச்சனைக்கெல்லாம் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய் கருத்து சொல்ல வேண்டிய எல்லாமே இருக்கு இல்லையா? இது ரொம்ப கேவலம். நம்ம நம்ம மட்டத்திலேயே காரி துப்பி பிரச்சனையை வந்து முடிச்சிடணும் என்ற பக்குவத்துக்கு மக்கள் இனிமேலாவது வர வேண்டும். பிஜேபி சங்கிகள் எவ்வளவு கேவலமான நபர்கள் அப்படின்றதுக்கு இது ஒரு சிறந்த உதாரணம். லட்டுல கொழுப்பு கலந்துருக்குதோ இல்லையோ, அவர்களுடைய அரசியலில் பக்தி என்பது கடுகளவும் கலக்கவில்லை. அவங்க அரசியலுக்கும் இறை நம்பிக்கைக்கும் எந்த தொடர்பும் கிடையாது. அவங்க வந்து கடவுளையும் ஒரு கருவியாக பயன்படுத்துகிறாங்க என்ற அளவில் மக்களுடைய இந்த பக்தி, அறியாமை, இதை வந்து அவங்க ஒரு பலவீனமாக கருதி பயன்படுத்துகிறார்கள் என்பதை புரிந்து கொள்ளணும். அவ்வளோதான்.
நீங்க சொன்ன மாதிரி இது சைவம் சாப்பிடக்கூடிய சிலருக்கு பதட்டம் வந்ததே தவிர பெரும்பான்மை மக்கள் பதட்டப்பட்ட மாதிரி தெரியல. நீதிமன்றமும் சரியான நேரத்துல தலையிட்டு இருக்குதுன்னு பாக்குறேன். அடுத்தடுத்து இவங்க என்ன செய்யறாங்கிறத நம்ம பிறகு பார்க்கலாம். கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்து நன்றி.
நன்றி.
நேரிலே மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.